கள்ள போதகர், கள்ள பாஸ்டர்கள் இப்பையும் தான் அப்பையும் தான். அதி உயர்ந்த தேவன் காட் டாடி அவரையும் தெரியாது, மகனையும் தெரியாது. ஆனால் ஜனங்களை வழி நடத்து பாஸ்டர் பாஸ்டர் மேய்ப்பன் வழங்குதான். வார்த்தை காண்பிக்கிறேன். எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது. அப்பொழுது அவர்கள் யார்? கள்ள போதகர் தங்கியோ கள்ள பாஸ்டர்ஸ், உம்முடைய பிதா டாடி எங்கே? எந்த நேரமும் பிதா பிதா என்று கதைக்கிறார். எங்கே வேறு கேளு என்றார்கள். யேசுவா மறுபடியாக, என்னை உங்களுக்கு தெரியாது, என் டேடியை உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என்னை என்னை வார்த்தை தையோ அறிந்திருந்தால் என் டேடியை அறிவீர்கள். அப்படி நூற்றுக்கு பத்தாயிரம் வீதம் அப்படி ஒன்று இல்லை. இவைகள் பைபிள் காலேஜ் வெளியாலேயோ இங்கே மைனமா உள்ளவர்கள் ஒன்று முளைச்சிருக்கு, கிட்டடிக்கும் போகாது. நோ, உனக்கு அறிவிக்கிறார், உனக்கு நேரடியாக சொன்ன உங்களுக்கு டேடியை தெரியாது, என்னை தெரியாது. என்னை அறிந்திருந்தால் டேடியை அறிவீர்கள். நீ அப்படி டேடி மகன் என்று சொல்லுகிறாய், தெரியுமா? தெரியுமா? முடிச்சோன்ன இப்படி தட்டி போட்டு விட்டு போறியா? ஐம்பத்தி ஐந்து யோவான் எட்டு. ஒருக்கா சொல்லி போட்டு வந்து மறுபடியும் சொல்லுவான். பாருங்க, அதை நோட் பண்ண வேணும். எட்டு ஐம்பத்தி அஞ்சு. ஆயினும் நீங்கள் அதி உயர்ந்த தேவன் உங்களை தகப்பன் என்று சொல்லுகிறீர்கள். அவரை அறியவில்லை. நான் அவரை அறிந்திருக்கிறேன். யார் பேசுகிறார்? யெகோவா. எனக்கு அவரை தெரியும். ரைட்? அவரை எனக்கு தெரியாதென்று சொன்னால் நான் சொல்வேனாக, உங்களைப் போல நானும் பொய்யனாய் இருப்பேன். அப்ப அவங்கள பொய்யர் என்று சொல்றாரா இல்லையா? நீயே படியன், நிப்பாட்டி நிப்பாட்டி. நான் டேடி தெரியாது என்று சொல்றான். உங்களை போல பொய்யர், அதாவது அந்த உடுப்பு போட்ட ஆக்கள், மேய்ப்பர், பாஸ்டர்ஸ், டீச்சர்ஸ், பைபிள் சொல்லுவோம் பொய்யர். இப்ப ஒன்று மாறி போகவில்லை. பொய்யர். உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாத உன் உள்ளத்திலே பொய் இருந்தால் உண்மை கிட்டையும் உனக்கு வராது. கதையை விடு. ஏன் வாராய்? உண்மையாயிரன்.
இன்னொரு இடத்துல நீங்கள் டேடியை மகனை அறியாதது மட்டுமல்ல, அவர்கள் ரெண்டு பேரை பகைக்கிறீர்கள். You hate them. அப்பா டேடி கொடுத்த தைரியம் இந்த ஜனத்துக்கு முன்பாக கண்ண பாருங்க. நடிப்பு தான், ஆனா நல்லா செய்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் தாப்பன் பேய் லூசிபர் பிள்ளைகள் இருக்கிறார்கள். பரிசேயரின் நிலையிலே ஒன்றும் உள்ளே போறதில்லை. எவ்வளவுதான் சொன்னாலும் வரி, சாராய வரி வராது. தகப்பனோட சரியில்லை, தன்னோட சரியில்லை, வாய் திறந்த பொய் மூடி வளப்புற. ஏய், இது உண்மையின் புத்தகம், கதையை விட. அறியாதது மட்டுமல்ல, இந்த போதகர்கள், டீச்சர்ஸ், பாஸ்டர்ஸ், ராபாய், they உள்ளே hated Yeshua, hated daddy, டேடியையும் மகனையும் அறியாதது மட்டுமல்ல, வெறுத்தார்கள். இருபத்தி ஒன்று எட்டு.
அதுக்கு முதல் வாரம் பதினைந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இருபத்தி ரெண்டு. நான் வந்து அவர்களோடு பேசாது இருந்தால் அவர்களுக்கு பாவம் இல்லை. இப்பொழுதோ தங்கள் பாவத்தை குறித்து சாக்கு போக்கு சொல்ல இடம் இல்லை. என்னை வெறுக்கிறவன் என் தலையை வெறுக்கிறான். இந்த இடத்துல இங்கே இருந்து போனார்கள். Now தாய் Glory, Gloria, Ruthie, மணி சரியார் விதுஷிகா குடும்பம் இன்னும் எத்தனையோ பேர் மத்தியாகு இங்கே இருந்து போறார்கள். ஜெயராணி அவர்கள் எங்களை விட்டு போகவில்லை. உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவ்வளவு நேரமும் கற்பிக்கிறேன், ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உண்மை அவர்களுக்கு உள்ளே இல்லை. இங்கே வந்து உண்மையை கேட்டு சிலர் லைக் விதுஷிகா பர்னிஸ் என்று Glory, Gloria, Glory, Jerani, பத்தன்னு கட்ட போன நான் தொடுவதில்லை. கேளு. மத்தியாகவும் அதே மாதிரி இவர்களுக்கு இங்கே வந்து காணப்பட்டால் எனக்கு கிடைக்கும்.
சொன்னார், நான் வந்து உங்களுக்கு வார்த்தையை கொடுத்திருக்காவிட்டால் உங்களுக்கு பாவம் இராது. இப்ப சாக்கு போகு சொல்ல இடமில்லை. உங்களது பாவத்தினை சாவீர்கள். அதுதான் இங்கே இருந்து போரார்களுக்கு நடக்கும். அலக்கழிச்சு பேய்கள் வெட்டி கிளாஸ் எடுத்து எல்லாம் தெரியும். கட்டளை போட்டு அடியாய் பறைச்சி அவள் கேட்கிறாள், இவளும் மைக்க கண்ட என்னட்ட கேட்கிறது பேய் கவனம். ஸோ இவைகளெல்லாம் அனுபவத்தில் சந்தித்தார்கள். இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லாம் வீடியோவில் இருக்கிறது. மூன்றாம் அவள் இல்லைன்னு ரேச்சல் கத்தினா இங்கே ஒளியால வந்து மூன்றாம். ஸோ இங்க வந்து காப்பட்டால் வவுனியாவில் இருந்ததுதான் குடும்பம். இவர்களுக்கு எனக்கும் ஒரு வழி கிடைத்திருக்கும். உண்மையை அறிந்த பின்பு அதை விட்டு விலகி உலகத்துக்குள்ளே போனால் இயேசுவா சொன்னால் இவர்கள் பின் நிலைமை. And please order for a new மன்னிப்பு இல்லை. உண்மையை அறியாத இருந்ததுதான். ஓகே, அறிஞ்சாச்சு. பேய்களின் தாக்கம் வெட்டினது, குதிச்சது, எல்லாம் அனுபவம்.
தப்பே ஆகாது. பாவத்தை சாவார்கள். யெகோவாவின் வார்த்தையின்படி நானே நியாயத்தீர்க்க. யெகோவாவின் வார்த்தையின்படி தப்ப இயலாது. உண்மையை அறிந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க. இங்க இப்ப இருக்கிறாங்க. போய் பேசி மயபாரம் நடத்தி இங்க ஒரு முகம், ரோட்டில் ஒரு முகம், ஸ்கூல்ல ஒரு முகம் காற்று சரி வராது, பிடிபடுவார். ஜோ இருபத்தி நாலு ஒருவர் செய்யாத யோவான் பதினைந்து இருபத்தி நாலு செய்யாத ஊழியத்தை நான் அவர்களோடு பிள்ளை செய்ய விளையாடாலும் அவர்களுக்கு பாவம் இருக்க. கள்ள பாஸ்டர் இப்பொழுது அவர்கள் கள்ள போதகர் பாஸ்டர் ரபாய் என்னையும் டடியையும் கண்டும் பகைத்தும் இருக்கிறார்கள். டேஞ்சரஸ். பெரியாளர்கள் படிப்பிக்க இன்னும் வழி நடத்துதல் இல்லை. யார் போவார்கள்? எத்தனை நாட்களுக்கு? யெகோவாவின் வாயால் வந்த சொற்கள் விளையாடுயா இந்த வாழ்க்கையோட யாரை கூட்டி நீ வரவில்லை. எந்த பொருளையும் வீட்டு வளவ கொண்டு வரவில்லை. தனியாய் பிறந்தாய். அதே மாதிரி சாவிலே சவக்குழிக்கு போய் உயிர்த்தெழுதல் நாள் முதலாவதா அல்லது இரண்டாவதா எல்லாம் கப்பியில் இருக்கிறேன். நீ சந்தேகப்படாதபடி.
Online வர.
கிளிநொச்சி.
Any time online வர.